ஆத்தி சிந்துஜாக்கா வாழுகளா? அடி ஆத்தி இந்த கொடுமையா? அப்புறம் நல்லா இருக்கியாப்பா?
ஆ ஹலோ.
என்ன ஏய் நல்லா இருக்கீங்களாப்பா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா? ஆ என்ன கண்ணு வைக்கிற?
ஏய் ஏய் இப்படி செய்யுமா, ஏய் இப்படி செய்யுமா.
ஆத்தி இப்படி ஒரு வைத்தியம். ஐயோ எனக்கு அப்பளம் செய்ய வராதுங்க.
ஆ
நமக்கு ஏற்கனவே கையை வர இழுத்து கிடக்கு.
ஆத்தாடி ஏற்கனவே கையை நல்லா இருக்கேன்ப்பா, நல்லா இருக்கேன்.
அப்புறம் அப்பா நல்லா இருக்கீங்களாப்பா? உங்க நாலு பேருக்கு எனக்கு ஒரு மைஸ் இருக்கா? நல்லா இருக்கீங்களா? என்ன இப்படி எதிரியே பாக்குற மாதிரி பாக்குறீங்களா?
ஏய் பாருப்பா, ஏய் சைஸா பாருப்பா, உடனே தான் லைன் பண்ணுது.
என்ன அப்படியே சைஸா பாக்க நமக்கு பழக்கம் கிடையாது. சிரிங்க. அப்புறம் என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க எதிரியே பாக்குற மாதிரி? ஐயய்ய என்ன வெக்கப்படுறீங்க என்ன இப்படி? அதனால வந்தம்ம போட்டா போயிட்டு எப்படிங்க போவோம்? கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திப்பை நடி, ஓஜி போனே நடி, உன ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி
காஞ்சு போனேனடி உன்னை காணாத பொழுதினிலே,
கண்ணிமைக்கும் வர தேடி ஊரே ஊரா பார்க்காத
பார்க்காத பொண்ணும் இல்ல,
வர போல நான் கிடைச்சா
அடி ஒண்ணு மிஞ்ச யாரும் இல்ல.
ஆ பொன்னாடா பொன்னாடா.
அத்தாச்சியா?
ஏய்
உன்னை நான் உன்னை நாலு அடி வெளுத்தோம்னா சரி, ஒரு என்ன அத்தாச்சிங்கிற? யார் அது அத்தாச்சிங்கிறது? யாருப்பா அது? உனக்கு நான் தங்கச்சி ஒன்று சொல்லிட்டேன். ஆமா
இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் மதுரையைச் சேர்ந்த சிந்துஜா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
அத்தாச்சினா மட்டையை பொழந்து புடியும். என்னை பாராட்டி பொன்னாடை பற்றிய ஊர் பொதுமக்களுக்கும் இல்லை கமிட்டியார் மிக்க நன்றி. என்ன ஊதிக்கிட்டே இருப்பியா
நீ நீ ஊத மாட்டியம்மா.
அக்காவா? நமக்கு ஊதியெல்லாம் பழக்கம் இல்லைங்க.
பத்தியா உனக்கு தனியா பொன்னாட பாப்பா சொல்லுப்பேன்.
யாருக்கு? நீ தனியார போத்துறியாப்பா? சொல்லுப்பாங்க மைக்க.
ஆ சொல்லி பொத்தி விட்டுப்பா. ஆ அக்கா அக்கா சொல்லுவாங்க.
சரிப்பா போப்பா சொல்றேன்.
ஏ எவ்வளோ பிரியம்மா, போங்க போய் உட்காருங்க பாருங்கன்னு சொல்லுமா.
சரிங்க சரிங்க, உட்காருங்க உட்காருங்க, பாருங்க பொறுமையா நடங்க, பார்த்து இடுப்பு சுளுக்கிக்கிறாம.
ஆமா
என்ன சார் என்ன பேர்ப்பா சொன்ன? சேக்கோட பாப்பா சொல்லிக்கலாம். ஆனா அப்படி இங்க அடுத்த ரெண்டு போவான். என்ன இந்தா சொல்றேன்.
ஆய்
அப்பா அதை அப்படியே சொல்லுங்கப்பா.
அமரன் குரூப்பா?
அமரன் கூப்பிடா, அமரன் கார்த்தியா.
ஆ அப்படி சொன்ன. அமரன் கார்த்தி அவர்கள் சார்பாக டான்சரா நடிக்கும் சிந்துஜா அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
நன்றி நன்றி. என்னப்பா உனக்கு பிரச்சனை? என்னப்பா உனக்கு சும்மா உட்கார முடியல?
ஒருத்த
வச்சுக்கப்பா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, வச்சுக்கப்பா ஒன்ன மட்டும்
வச்சிக்கவ ஒண்ணு மட்டும் நெஞ்சிற்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்கத்தங்க தட்ட போல செபரளி வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் இது திருநாளு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளு. மாறாத என்ன மச்ச மீனாட்சி, மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி.
லலா லலா.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான். ஸ்டைலு கேத்த மைனா தான்.
பிகரு பிகருதா இது சூப்பர் பிகருதா, பிகருக்கேத்த மைனர் இவருதா. ஏக்கு சிக்கு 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 என்ன கிச்சு நீ.
ஏழு மணிக்கு இருடா, எப்படா அடிச்சிட்டு இருக்க? கிளம்புறா கிளம்புறா. ஏழு மணிக்கு மேலு நீ யோக லட்சுமி.
எங்கே காடா காடா அடிச்சு விட்டு.
இப்படி ஒரு பொழப்பு வரும் வரும். இப்படி ஒரு பொழப்பெல்லாம் தேவையா மணிமாரா?
ஆ ஆ
இந்த பொழப்புக்கு மேலப்பிடாவூர் கிராமம் மூன்று ரோட்ல உட்காந்து ஒரு நாலு பேத்த புடிச்சு மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிருவோமா?
மூணு ரோட்ல உட்காந்து நாங்க ஒரு நாலு பேர் இருக்கோம்.
முறுக்கு ஊத்தினாலும் புடிச்சிருக்கலாம். யாரா இருக்கும்?
யாரா இருக்கும்?
ஒருவேளை சினிமா நடிகர் ரம்பாவா இருக்குமோ?
ரம்பா என்றால் இந்த பிள்ளைக்கு வேகத்தட மாதிரி கூட இல்லையே.
ரொம்ப பெருசா இருக்கும், நல்ல குத்துச்சட்டி சைஸ்ல இருக்கு. சிவா, இந்த பிள்ளை குண்டி குக்கர் குண்டிடா.
இல்லனே குத்துச்சட்டினே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல புசு புசுன்னு காத்து வரும் பாரு.
எதுல இருந்து
அதுல இருந்தேன் ஒருவேளை காத்த அடைக்கிற நம்ம.
ஏய் உனக்கு மக வேணும்ப்பா,
உனக்கு தான்டா மகன் வேணும்.
நெளிவை கெடுக்காய் பேசாம இருக்கப்பா.
எனக்கு அந்த பிள்ளைக்கு எனக்கு நாளைக்கு கல்யாணம்டா.
அதாவது குளக்கட்டைக்கு தடையும் இல்லை, கூத்தாடிக்கு முறையும் இல்லை.
ஆ அவன் மேடைக்கு வந்தா எங்க அம்மா கூட தான் நடிச்சிருக்கேன். இதுக்கான எங்க அம்மாக்கு நான் அண்ணன். அதுக்கு என்ன பண்ற சொல்றேன்? மேடைங்கிறது வேற, வெளியிலங்கிறது வேற.
கொஞ்சம் மனசுல வச்சு பேசுவா. ஏய்
ஆமா, அதெல்லாம் நான் வந்தாலும் ரேப் சீன் தான் ஒன்லி. ஒருவேளை குஷ்புவா இருக்குமோ?
குஷ்புனா இந்த பிள்ளைக்கு
எட்லேடி பெருசா இருக்கும், நல்லா கொமுட்டிக்காய் சைஸ்ல இருக்கு.
டைட்டு மாத்தணும்.
ஒருவேளை மதுரை மீனாட்சியா இருக்குமோ?
மீனாட்சினா இந்த பிள்ளைக்கு யாரு கிழிக்கலாம்?
கையில கிளி இருக்கு. கிளியலையே கிழிச்சிருவோம்.
சரி, யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன, சும்மா சொல்லக்கூடாது சிவா.
ஆ ஆ ஆ ஆ தொடையா வடை என்ன வடை?
அந்த பிள்ளை நடைய பார்த்தா, உடைய பார்த்தா, தொடையை பார்த்தா, உள்ள இருக்க வடையை பார்த்தா, ஓட்ட வடை உளுந்த வடை எப்படி இருக்கு?
ஆ
நந்த வண்ணத்தில் வந்த ராசகுமாரே, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரே,
ராஜகுமாரே
ராஜகுமாரே, ராஜகுமார்.
அப்படியே இருக்கு.
அவன் நடையா, அவ உடையா, அவ எடையா, அவ தொடையா, ஏ தலுக்கு தலுக்கு குலுக்கு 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 குலுக்கு.
அவன் நடையும் அவ உடையும் அவன் நடையும் அவன் தொடையும்
நந்தவனத்தில் வந்த ராஜகுமாரே, ராஜகுமார்.
வந்த ராஜகுமாரி குமாரே.
பள்ளி கூட்டத்தில நாங்க படித்த பிஞ்சக தான் உன்ன பார்த்ததென்ன லேசா கொஞ்சம் நெஞ்சுகதா. ஆரணி சந்தையில தினமும் அல்வா கொடுத்தவதா. ஆட்டு
ஆட்டு மந்தையில இருந்து ஆன புடிச்சவதாக
ஓட்ட பாலத்தில் ஒரு வீடிதான் ரயிலு புகையாட்ட விட்ட வண்டி நடுசரக்கு நச்சின்னு இருக்கு வந்தா.
கிட்ட வந்து முட்டை வந்தா கில்லுன்னு தான் இருக்கு.
ஓ ஓ தன்னனா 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 தன்னனா. சரி, யாரா இருந்தா சிவா விசாரிச்சு பாப்போம்.
சார் விசாரிச்சு சார்.
விசாரிச்சா we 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 விசாரிச்சு.
We we
Hello madam, hi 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 பண்ணீங்களா?
That is company.
வேணாம் சார், அடிக்காதீங்க அடிக்காதீங்கப்பா, நல்ல மனுஷன்.
கிராமத்து சார்பாக நடிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள். ஏன்னா எனது கிராமத்தார்களுக்கு ரொம்ப விஷயம் தெரியாத விஷயத்த ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இந்த மேடை நாடக மேடையாக உருவானதுக்கு முதல் காரணம் அநேகமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டு எண்பதாம் வருஷம் ஆண்டாக இருக்கும் உடையப்பத்தேவன் நடித்த மேடை. இந்த மேடை முதல் முதலில் தேவர் என்றவருக்கு பட்டமே ஒழிய, அந்த பட்டம் எப்படி வரப்பட்டது என்றால், ராமநாதபுரத்தை கோவை மா கோவையில் உள்ள ராமநாதபுரம் மாவட்ட ஏரியாவை சேர்ந்த சவுண்டா சின்னப்ப தேவரோட நடித்த காரணத்தால் உடையப்ப தேவர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. ஆனால் அவர் சேர்வார் அருகில் உள்ள பொக்கணை வெள்ளார்ந்த கிராமத்தை சேர்ந்த சேர்வார். முதன் முதலில் நான் இங்கு ஆறாவது ஏழாவது படித்த காலத்தில் உடையப்ப தேவன் உடையப்ப தேவன் ஆனால் சேர்வாறு அவரால் நடிக்கப்பட்ட அந்த மேடை. உண்மையில் இந்த மேடைக்கு அவருடைய படத்தை நான் வைத்திருக்க வேண்டும். எனக்கு நீண்ட நாள்களுக்கு பின்னாடி இன்றைக்கி தான் எனது ஞாபகமே வந்தது. அவர் முத இந்த இந்த மேடையை நாடக மேடையாக உருவா உருவாகிறதுக்கு காரணம் அவர் தான்.
பேசாம அவர் நம்ம ஊர் நம்ம ஊர் உறவினர் சேர்ந்தவர். அதனால் அவருடைய பாடல்கள் உங்களுக்கு மே மேக்சிமம் தெரியும் நினைக்கிறேன். அதனால் அவருடைய ஞாபக சின்னமாக ஏதாவது ஒரு பாட நான் நான் அவருடைய நாடகத்தை நேரடியாக பார்த்தவன். இந்த மேடை உருவானதுக்கு காரணம் அவர். அவருக்கு நெருங்கிய உறவினர் நம்ம ஊரில் இருக்காங்க. முடிந்தால் நான் உங்களுக்கு அவருடைய பாடல்கள் தெரியுமா தெரியாது எனக்கு தெரியாது. ஏன்னா அவருடைய காலங்கள் வேறு, உங்களுடைய இளங்க காலங்கள் வேறு. முடிந்தால் அவருடைய வரலாற்று சிறப்பு மிக்க இந்த நாடை உருவாக்கி, இந்த மேடையை உருவாக்கி அவர் சார்பாக ஏதாவது ஒரு பாடலை நீங்கள் பாடும்படி எனது சார்பாக கிராமத்து சார்பாகவும் வேண்டுகோள் வைக்கிறேன்.
அண்ணன் அவர்களுக்கு நன்றி. இங்கே ஆல்ரவுண்ட் வாசித்து இருக்கும் அன்பு மாப்பிள்ளை புளியங்குளத்தை சேர்ந்த.